கள்ளர்கள் நாட்டின் விடுதலைக்காக போராடி அதிகப்படியான தியாகத்தை செய்த ஒரு சமூகம் எதுவென்றால் அது கள்ளர் சமூகம். அப்படி இவர்கள் செய்த தியாகம் என்ன அப்படின்னா உயிர் தியாகம் தான். வெள்ளலூர் நாட்டில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய கள்ளர்களை ஆங்கிலேய அரசு கொன்று குவித்தது. அப்படி அன்று ஆங்கிலேயர்களால் கொன்று குவிக்கப்பட்ட கள்ளர்கள் எத்தனை பேர்னா ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர். பெருங்காமநல்லூரில் குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராகவும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவும் மிக பெரும் போராட்டம் நடத்தி தங்களுடைய இன்னுயிரை இழந்தார்கள். பூலித்தேவர்கள் படையில் இருந்து ஆங்கிலேயரை எதிர்த்தார்கள். மாமன்னர் மருது பாண்டியர்கள், வேலுநாச்சியார் இப்படி பல போராட்டக்காரர்களின் படையில் இருந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை அடியோடு எதிர்த்த ஒரு சமூகம் என்றால் அது கள்ளர் சமூகம் தான். கள்ளர்கள் என்றால் யார், இவர்களின் வரலாறு எங்கிருந்து தொடங்குகிறது, கள்ளர்களின் வரலாறு என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக ஒரு சமூகத்தினுடைய வரலாறு என்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து ஆரம்பித்திருக்கலாம், அல்லது இரண்டாயிரம் ஆண்டுகள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து இருந்திருக்கலாம். ஆனால் கள்ளர்களின் வரலாறு என்பது காலத்தை தாண்டியும் கடந்து நிற்கக்கூடிய ஒரு வரலாறு. கள்ளர் சமூகத்தினுடைய வரலாறு என்பது வெறும் ஆயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதல்ல, கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு வரலாறை கொண்ட சமூகம் தான் கள்ளர் சமூகத்தினர். இந்தியாவில் நடத்தப்பட்ட மரபணு ஆராய்ச்சியில் லட்சக்கணக்கான மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு அதை ஆராய்ந்தார்கள். அதில் அதில் மதுரை மாவட்டம் ஜோதிமாணிக்கம் கிராமத்தை சேர்ந்த விருமாண்டி தேவர் என்பவருடைய டிஎன்ஏ என்பது கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த எம் நூத்தி முப்பது எனப்படும் டிஎன்ஏ உடன் ஒத்துப்போனது. இப்படி நம்முடைய நாட்டில் மனித நாகரிகம் உருவாவதற்கு முன்பே நம்முடைய நாட்டில் ஏராளமான பழங்குடிகள் இருந்துள்ளனர். அதில் மிகவும் முக்கியமான ஒரு பழங்குடியினர் தான் கள்ளர் பழங்குடியினர். கள்ளர் சமூகத்தினை பற்றி சங்க இலக்கியங்களில் ஏராளமான குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றன. சங்க காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்த குடிகளில் மிகவும் முக்கியமான ஒரு குடிகளில் கள்ளர் குடிகளும் ஒன்று. இந்த கள்ளர்களின் மிகவும் நெருங்கிய தொடர்புடைய மற்ற இரண்டு பிரிவுகள்னா ஒன்று மறவர்கள், மற்றொன்று அகமுடையார்கள். இவர்களின் வரலாறை பற்றி நம்ம அடுத்த ஒரு தனிப்பதிவுல பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சங்க காலகட்டத்தில் இருந்த கள்ளர் சமூகத்தினர் செய்து வந்த தொழில் என்ன அப்படின்னா அது போர் தொழில் தான். அன்றை தொட்டு இந்தியா விடுதலை அடையும் வரையுமே இவர்கள் போர் தொழிலை மட்டும்தான் பிரதானமாக செய்து வந்தாங்க. சங்க காலகட்டத்தில் இருந்த நம்முடைய தமிழர்களின் போர் முறை என்பது ஆணிரை கவருதல். அதாவது பிறர் நாட்டிற்குள் சென்று அந்த நாட்டில் உள்ள ஆணிரைகளை கவர்ந்து வந்துருவாங்க. அதன் பிறகு இரண்டு நாட்டுக்கும் இடையே போர் வரும். இந்த முறைதான் சங்ககால தமிழர்களின் போர் முறையாகவும் இருந்தது. தமிழ்நாட்டில் மன்னராட்சி முறை உருவாவதற்கு முன்பு இருந்த குடிகள் இந்த மாதிரியாகத்தான் போர் செய்து வந்தாங்க. அன்றைய காலகட்டத்தில் ஆணிரைகளை கவர்ந்து வருவதற்காக சென்றவர்கள் தான் கள்ளர்கள். இந்த ஆணிரைகளை கவர்ந்து வந்து போர் பண்ணாங்க என்பது அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஒரு தமிழர்களின் பாரம்பரிய வழக்கமான ஒரு முறை. ஆனால் இதை சிலர் தவறாக புரிந்து கொண்டு கள்ளர் சமூகத்தினர் ஆடு மாடுகளை திருடி வர்றாங்க, இதுதான் இவர்களுடைய குலத்தொழில் என்றுமே தவறான ஒரு வதந்திகளை பரப்பி வர்றாங்க. ஆனால் உண்மை என்னவென்றால் சங்க காலகட்டத்தில் இருந்த சோழ மன்னர்களும் பாண்டிய மன்னர்களும் பல சிற்றரசர்களும் பிற நாட்டுக்குள் புகுந்து அங்கிருந்து கூடிய ஆணிரைகளை கவர்ந்து வந்து அவங்க போர் பண்ணியிருக்காங்க. அதற்கு ஆதாரமாக ஏராளமான இலக்கியங்கள் நம்மிடத்துல இருக்கிறது. அதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம்.
அகநானூறு முன்னூத்தி நாற்பத்தி இரண்டாவது பாடல் ஆக்கோல் மூதூர் கள்வர் பெருமகன் என்று தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஆணிரைகளை கவர்ந்து வரக்கூடிய கள்வரின் தலைவனாக பாண்டிய மன்னன் இருந்துள்ளான் என அந்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. பாண்டியர்கள் போருக்கு செல்வதற்கு முன்பு ஆணிரைகளை கவர்ந்து வந்திருக்காங்க என்பதை இந்த பாடல் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக புனிற்றான் தரவின் இளையார் பெருமகன் தொகுப்போர் சோழன் பெருன்வழி பாக்குது என்று இருக்கக்கூடிய பாடல். இந்த பாடல் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பசுக்களை கவர்ந்து வரக்கூடிய வெச்சித்திணை கள்வர்களுக்கு சோழ மன்னன் தலைவனாக இருந்தான் என்று இந்த பாடல் சொல்லியிருப்பாங்க. இந்த பாடல் மூலமாக சோழ மன்னர்களுமே ஆணிரைகளை கவர்ந்து வந்து அவங்க போர் செஞ்சிருக்காங்க என்பதை இதன் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக முனையூர் பல்லா நெடுத்திரை வில்லின் ஒய்யும் தேர்வன் மலையன் என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல். இந்த பாடல்ல சங்ககால கட்டத்தில் இருந்த மலையமான் மன்னர் ஊர் முனையில் இருந்த பல ஆண் இரைகளை விற்போரால் வென்று வந்தான் என்று இந்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது சங்ககால கட்டத்தில் இருந்த அனைத்து மன்னர்களுமே போருக்கு போவதற்கு முன்பு ஆணிரைகளை கவர்ந்து வந்திருக்காங்க. அப்படி ஆணிரைகளை கவருவதற்காக சென்றவர்கள் தான் கள்ளர்கள். இப்படி ஆணிரைகளை கவர்ந்து வருதல் என்பது திருட்டு கிடையாது. அன்றைய காலகட்டத்தில் இருந்த போர் முறை இது. திருட்டு என்றால் அன்றைய காலகட்டத்தில் இருந்த அனைத்து மன்னர்களுமே திருடி கொண்டுதான் இருந்தாங்க என்பதும் சரியான ஒன்றாகத்தான் இருக்கும். அடுத்ததாக இந்த கள்ளர் சமூகத்தினர் ஆணிரை கவர்ந்து வந்ததற்காக பல நடுக்கல் எடுத்திருக்காங்க. அந்த நடுக்கல் ஆதாரமே நம்ம இடத்துல இருக்கிறது. அதை பற்றி இப்பொழுது நம்ம பார்க்கலாம். முதலாவது நடுக்கல் கோம்பை நடுக்கல். இந்த நடுக்கல் வந்து எங்க இருக்குதுன்னா தேனி மாவட்டம் கோம்பை எனப்படும் ஊர்ல இருக்குது. இந்த நடுக்கலினுடைய காலம் என்பது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையானவை. இந்த நடுக்கல்ல ஆணிரை கவர்ந்து வந்ததை பற்றி இந்த நடுக்கல்ல வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அடுத்த நடுக்கல் பல்லவ மன்னரான மகேந்திரவர்மன் ஆட்சி காலகட்டத்தில் வைக்கப்பட்டது. இந்த நடுக்கல் எதற்காக வச்சாங்க அப்படின்னா, ஆணிரை கவர்தல் போது அங்கு வந்தக்கூடிய கள்ளர்களை போர் நாய் என்பது தாக்கியது. கள்ளர்களை தாக்கிய போர் நாயை கள்ளர்கள் கொன்றுவிட்டு அதன் பிறகு அங்கிருந்த ஆணிரைகளை அவங்க கவர்ந்து விட்டு போயிருவாங்க. அப்படி அந்த போரில் இருந்த அந்த நாய்க்காக மகேந்திரவர்மன் காலகட்டத்தில் ஒரு நடுக்கல் என்பது எடுக்கப்பட்டது. அந்த நடுக்கலுமே இன்றளவும் இருக்கிறது. அடுத்ததாக கம்பவர்மன் காலகட்டத்தில் வைக்கப்பட்ட நடுக்கல். இந்த நடுக்கலினுடைய காலம் என்பது கிபி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இந்த நடுக்கல்ல விண்டபாடி கள்ளர்கள் ஆணிரைகளை கவர்ந்து சென்று விட்டாங்க என்று பதிவு பண்ணிருப்பாங்க. இப்படி சங்க காலகட்டத்தில் இருந்தே கள்ளர் சமூகத்தினர் போர் செய்ததற்கான ஆதாரம் என்பது தொடர்ந்து பல காலகட்டங்கள்ல கல்வெட்டுகள் வாயிலாகவும் நடுக்கல் வாயிலாகவும் பல இலக்கியங்கள் வாயிலாகவும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இதுவரைக்கும் நம்ம கள்ளர்கள் ஆணிரைகளை கவர சென்றதற்கான பல ஆதாரங்களை பார்த்தோம். அப்படி கவர்ந்து செல்லப்பட்ட ஆணிரைகளை மற்ற பகுதியில் இருந்த கள்ளர்கள் மீட்டு வந்திருக்காங்க. அதற்கான ஆதாரங்களுமே இருக்கிறது. அதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த நடுக்கலினுடைய காலம் என்பது கிபி தொள்ளாயிரத்தி பதினொன்று பராந்தக சோழனுடைய ஆட்சி காலகட்டத்தில் இந்த நடுக்கல் என்பது வைக்கப்பட்டது. இந்த நடுக்கல் என்ன இருக்குது அப்படின்னா, கொள்ளையடிக்கப்பட்ட ஆணிரைகளை மீட்கச் சென்ற ஆனைமங்கலம் உடைய கள்ளன் தாளன் என்பவர் வீரமரணம் அடைந்தார் என்பதற்காக அவருக்காக ஒரு நடுக்கல் எடுத்திருக்காங்க. அந்த நடுக்கல் தான் இது. இப்படி கள்ளர்கள் ஆணிரைகளை மீட்கவும் போயிருக்காங்க, கவரவும் போயிருக்காங்க. இப்படி சங்க காலகட்டத்திலிருந்து பிற்காலம் வரை தங்களுடைய வரலாற்றில் ஏராளமான போர்களை செய்தவர்கள் தான் கள்ளர்கள். கள்ளர்கள் வரலாற்றில் கள்ளர்கள் மிக முக்கியமாக பல போர்களை பண்ணியிருக்காங்க. சிங்கள மன்னன் மதுரையின் மீது படையெடுத்து வந்த சமயத்தில் சோழர்களுக்கு ஆதரவாகவும் பாண்டியர்களுக்கு ஆதரவாகவும் பல கள்ளர்கள் போரிட்டு இருக்காங்க.
விஜயநகர அரசர்களுக்கு எதிராகவும், நாயக்கர்களுக்கு எதிராகவும், டெல்லி சுல்தான்களுக்கு எதிராகவும் பல கள்ளர்கள் போரிட்டு இருக்காங்க. அதற்கான ஆதாரங்கள் அனைத்துமே நம்ம இடத்துல இருக்கிறது. கள்ளர்கள்ல பல அரச மரபுகளுமே இருக்கிறது. எப்படி மறவர்கள்ல சில அரச மரபுகள் இருக்கிறதோ அதுபோல கள்ளர்கள்லுமே சில அரச மரபுகளுமே இருக்கிறது. அப்படி கள்ளர்கள் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க அரச மரபுகள்னா அது தொண்டைமான்கள் மற்றும் பல்லவராயர்கள். இந்த இரண்டு அரச மரபுகளுமே kallar வழித்தோன்றர்கள் தான். இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய pudukkottai தொண்டைமான்கள் கள்ளர்கள் தான். அதே சமயத்துல pudukkottai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்லவராயர்கள், அதாவது pudukkottai பகுதியை தொண்டைமான்களுக்கு முன்பு ஆட்சி செஞ்சவங்க தான் இந்த பல்லவராயர்கள். இந்த பல்லவராயர்களுமே கள்ளர்கள் தான். இந்த இரண்டு குடும்பமுமே இன்றளவுமே pudukkottai பகுதிகளில் வாழ்ந்து வர்றாங்க. இதையும் தாண்டி இன்னும் ஏராளமான பல சிற்றரச மரபுகள் என்பது kallar அரச மரபுல இருந்திருக்கிறது. ஆனால் அந்த மரபுகள் அனைத்துமே தற்பொழுது அழிந்து விட்டது. எஞ்சி இருக்கக்கூடியது தொண்டைமான்கள் மற்றும் பல்லவராயர்கள் மட்டும்தான். kallar சமூகத்துக்குள்ள கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டப்பெயர்கள் இருக்கிறது. ஒரு ஒரு பட்டப்பெயருக்கு பின்பும் ஒரு ஒரு வரலாறு இருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டில் உள்ள சமூகங்களில் ஒரு மிக பெரும் வரலாற்றை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு சமூகம் தான் kallar சமூகம். இந்த பதிவுல கள்ளர்களின் வரலாறு என்ன, அவர்கள் செய்த ஒரு சில போர்களை பற்றி பார்த்தோம். அடுத்தடுத்த பதிவுல கள்ளர்கள் விடுதலைக்காக எந்த அளவுக்கு போராடினாங்க, அவங்க வரிகட்டாம எப்படியெல்லாம் இருந்தாங்க, கள்ளர்களின் உறவு முறை எந்த மாதிரி இருந்தது, அவர்களின் கலாச்சாரம் எந்த மாதிரி எல்லாம் இருந்தது என்பதை பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.